ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சாப்பிட்டாச்சிங்களா? மத்தியான சாப்பாடு மணி எவ்வளவு? பன்னெண்டு இருபது ஆகுதுங்க. சரிங்க. பார்த்தீங்களா அந்த ஆளோட லைவ் எவ்வளோ டபுள் மீனிங். ரெண்டு பேருமே அப்படித்தாங்க, டபுள் மீனிங்காகவே தாங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. ரொம்ப அசிங்கமாக இருக்குது அவங்க பேசுகிறதையெல்லாம் கேட்கும்போது. ரொம்ப மோசமாக போகுது. அவங்க ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்தீங்களா? ஆ இதிலிருந்தே அந்த ஆள் என்ன வேலை செய்யுதுன்னு தெரியுதுங்களா? அந்த ஆள் இந்த வேலை தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்குது. எல்லோரும் அந்த ஆளுக்கு புரோக்கர்னு பேர் வச்சது தப்பே இல்லைங்க. ம் இப்படித்தான் போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்களா வயசான காலத்தில்? அவங்க பசங்க பேரனெல்லாம் பார்த்தா என்னென்னு நினைப்பாங்க? ஐயோ நம்மளாம் இருந்தோம்னு வைங்க, இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அடித்து இழுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் போட்டுருவோங்க. கஞ்சி கூட ஊற்றுனாலும் பரவாயில்லன்னு கையை காலை உடச்சி அந்த ஆளுக்கு சே சேவை செஞ்சாலும் பரவாயில்லைங்க, எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கு பண்ணி விட்ருவோங்க. இப்படி ஒரு ஆம்பளைய அசிங்கம் பிடிச்சிக்கிட்டு சரி வாயை திறந்தா டபுள் மீனிங் தான். எத்தனை பேர் அதை பார்க்குறாங்க. ரொம்ப ஓவராக போயிடுச்சுங்க. இப்போ இவ பொம்பளை தானுங்க, அந்த பொம் ரவுடி பொம்பளை. எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறா? நாளைக்கு இவ பையனால வீடியோ பார்த்தா காரி துப்பாதுங்களா? கொடுமை. இந்த பசங்கெல்லாம் பாவங்க உண்மையாலுமே. அந்த பையனுக்கு தலையில் ஸ்கேன் பண்ணாலும் அது என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு அக்கறையாக அந்த பையனை இருக்க வச்சு பார்த்து கொண்டு போய் விட்டாளுங்களா? ம் அப்படியே பஸ் ஏறி அந்த பையன் போயிருக்கிறான் படிக்கிறதுக்கு. இவெல்லாம் எதுக்கு குழந்த பெற்றுக்கிற? இதில் வேறு குழந்தை இல்லாதவங்கள வேறு அவ்வளோ இதாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ம் இவ பெற்று தான் என்னத்தை ப பண்ணி அந்த குழந்தைகளுக்கு நல்லது பொல்லது பார்த்து அப்படியே கிழிச்சிட்டான் கேட்குறேங்க. ரொம்ப இதெல்லாம் ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் முதல்ல எல்லாம் க யூடியூப்பில் கண்டிஷனெல்லாம் போடாதப்போ கூட ஓரளவுக்கு இருந்தது. இப்போ கண்டிஷன் போட்டும் கூட ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கிறாங்கங்க. நல்லா வருமானம் வருது, அதனால் வந்து என்ன பண்ணாலும் சரி பரவாயில்லன்னு பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. யார் கெட்டால் என்ன வாழ்ந்தா என்ன, இவங்களுக்கு காசு வந்தால் சரி அவ்வளோதான். நம்ம தாங்க த தவிர்த்துக்கணும் இல்லைன்னா இவங்க சேனலையெல்லாம் பார்க்குறது. என்னத்தை சொல்கிறதுங்க. ம் அப்புறம் பார்த்தீங்களா அந்த அந்த பிரியாணி அவள் பேர் என்ன, அபிராமி. அவள் பார்த்தீங்கல்ல, கொஞ்சமாவது ஏதாவது ரெண்டு குழந்தைகள இது பண்ணமேங்கிற ஒரு குற்ற உணர்வு இருக்குதுங்களா அவளுக்கு? இன்னும் நகைப்பாலிசெல்லாம் போட்டு வராள் பாருங்க. ஜெயிலில் நகைப்பாலிசெல்லாம் வாங்க முடியுங்களா? ம் அவளுக்கு இன்னுமே நம்ம ரெண்டு குழந்தைகள கொன்னுட்டோங்கிற ஒரு குற்ற உணர்வே வரலைங்க. எல்லாரும் சொல்கிறாங்க அவளுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்கணும், அதுதான் அவளுக்கு சரியாக இருக்கணும். தூக்கு தண்டனை அவளுக்கு சீக்கிரம் செத்து போயிடுவாளுங்க. அதனால அவளுக்கு அந்த தண்டனை இப்போ நீதிபதி கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் சரியான தண்டனை.
உயிர் இருக்குது, ஆனால் அவனால் வந்து நி சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியாது. சாக வரையில் அவள் ஜெயிலில் உட்காந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அதுதான் அவள் தலையெழுத்து. அதுதாங்க அவளுக்கு சரியான தண்டனைங்க. அப்படி ஏழு வருஷம் அனுபவிச்சுங்கூட இன்னும் நம்ம செஞ்ச தப்பு என்னன்னு உணராத இந்த பொம்பளையெல்லாம் என்னங்க பண்ணுறது? இன்னொருத்தி பார்த்தீங்களா, ஒ ஒன்னேகால் வயசு குழந்தைய கொண்டாந்து பஸ் ஸ்டாண்டில் உட்கார வச்சுட்டு கள்ளக்காதலங்கூட வண்டியில் போகிறா. ம் இவளுகளுக்கெல்லாம் ஏதோ இப்போல்லாம் கள்ளக்காதலே வந்து பரவாயில்ல, ஏதோ குடும்பத்தை ஒன்றும் பண்ணாமல் போயிட்டாளே அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. கள்ளக்காதலையுமே நல்ல காதலாட்டம் மாற்றிக்கிட்டு வர்றாங்கங்க. ம் ஏதோ அந்த குழந்தைய ஒன்றும் பண்ணாத பஸ் ஸ்டாண்டில் உட்கார வச்சுட்டு போயிட்டாளே அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணுதுங்க. இவ்வளோ மாதிரி பண்ணாமல் ஏதோ போயிட்டாளே அவள் கொஞ்சம் பரவாயில்லங்கிற மாதிரிங்க. ம் இவளுகளுக்கெல்லாம் என்னங்க கேடு கேட்குற? புருஷன் புருஷங்கிட்ட இருக்கிறது தானே எல்லா எங்கே போனாலும் இங்கே இருக்கும். ஆ அடங்காத பொம்பளைகளாக இருக்கிறாங்க. அந்த குழந்தைய கொண்டு போய் ஏதோ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஒரு நல்ல சனங்களாக இருக்க முடியும். ஏதோ போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சி எப்படியோ அந்த குழந்த பத்திரமா அவங்க அப்பா கைக்கு கிடச்சிருச்சு. ம் தப்பான ஆளுங்க கையில் அந்த குழந்த கிடச்சிருந்தா அந்த பையனோட உசுருக்கு என்ன ஆயிருக்குன்னு நம்ம நினச்சே பார்க்க முடியலைங்க. ஏதோ அங்கே இருக்கிறவங்களாம் நல்லவங்களாக இருக்க முடியும், பரவாயில்ல. இவளுக்கெல்லாம் எதுக்குங்க கல்யாணம் பண்ணுறாளுங்க? இவளுக வேறு வேலைக்கு போக வேண்டியதாங்க. இப்படி வெவ்வேறு வெவ்வேறுன்னு பார்த்துக்கிட்டு போகிறவளுக்கெல்லாம் எதுக்குங்க கல்யாணம்? ஒரு குழந்த. ம் ஐயோ நீ எல்லாம் இங்கே பாருங்க, யாராக இருந்தாலும் சொல்கிறேங்க, ஒருத்தி குடும்பத்தை விட்டு ஓடி போயிட்டான்னா அந்த அந்த க சனியனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடாதீங்க. கூட்டிகிட்டு வந்து உங்கள் உயிருக்கெல்லாம் ஒல வச்சுக்காதீங்க தயவு செஞ்சு. ஓடி போனான்னா அந்த நான் அவளை அப்படியே தலை முழுகிட்டு போயிருங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பொம்பளையில தே பஞ்சாயத்து பண்ணி வீட்டுக்குள்ளே கொண்டாந்து வைக்காதீங்க. வச்சிங்கன்னா எல்லாத்துக்கும் விஷத்தை வச்சு கொடுத்துட்டு போயிடுவாளுங்க. அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அந்த அபிராமிங்கிறவளே ஓடி போனாலாமாங்க. அவளை அப்படியே விட்டு தொலையாமல் அவளை போய் மறுபடியும் பஞ்சாயத்து பண்ணி கூட்டிகிட்டு வந்து இப்போ என்னாச்சு? அந்த ரெண்டு குழந்தைங்க உயிர் போய் அவங்க வீட்டுக்காரர் உயிர் ஏதோ தப்பிச்சிருக்குதுன்னு வைங்களேன், அந்த அன்னைக்கு வீட்டுக்கு வராதனால. இல்லைன்னா அவங்க உயிரும் சேர்ந்து தான் போயிருக்கும். இவ இத்தனையும் பண்ணி போட்டு இவன் என்ன, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நம்ம குடும்ப வாழ்க்கை போயிடுச்சேன்னு அவன் முகரக்கட்டையை பார்த்தா அப்படிங்களா இருக்குது. எத்தனை பின்னு குத்திக்கிட்டு வந்திருக்கிறா ஜே கோர்ட்டுக்கு. அவளையெல்லாம் மூஞ்சி மூடியாக கூட்டிகிட்டு போகாதீங்க. அந்த மாதிரி ஃப்ராடு முண்டையாக அவளுகளையெல்லாம் முகத்தை காமிங்க. ஏ நானும் பார்த்துட்டு தப்பு பண்ணவங்க மூஞ்சியெல்லாம் மூடி கொண்டு வராங்க, அதை பண்ணாதீங்க. இந்த இந்த முகரக்கட்டை தான் இந்த வேலை கேவலமான வேலையெல்லாம் பண்ணிச்சுன்னு எல்லாத்துக்கும் வெளிச்சம் போட்டு காமிங்க. அவளுகளுக்கெல்லாம் என்ன இருக்குதுங்க? ஒரு பிரியாணிக்கு ஆசைப்பட்டு ரெண்டு குழந்தைய உசுறு எடுத்திருக்கிறாள். அவெல்லாம் ஒரு பொம்பளை. அதனால அவள் தம்பி வாழ்க்கையும் பாதித்து அந்த பையனும் இறந்துருச்சாமாங்க. ஏதாவது இவளுக்கெல்லாம் ஒரு இவெல்லாம் என்ன மாதிரியான பொம்பளைன்னு தெரியலிங்க.
அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு புருஷன் ஒரு மனைவிக்காக சம்பாரிச்சிட்டு வர்றதுக்கு வெளியில் போனால் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வந்தால் எப்படிங்க? நான் நம்ம ஆம்பளைகளை தப்பு சொல்லியும் வீடியோ போடுறேன், அந்த மாதிரி ஆம்பளைகளும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நல்லா வச்சு பார்த்துக்கிற ஆம்பளைகளுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்குதுங்க. இந்த காலத்துலையெல்லாம் நல்ல மனைவிக்கு நல்ல கணவன் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குதுங்க. நல்ல கணவன் கிடைச்சா அவங்களுக்கு நல்ல மனைவி கிடைக்கிறது இல்லை, நல்ல மனைவி கிடைச்சா அவங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்கிறது இல்லை. எங்காவது ஒன்று ஒன்று தாங்க அந்த மாதிரி ஒத்துமையாக ரெண்டு பேருமே ஒத்துமையாக வாழ்கிறாங்க. ஆனால் எத்தனையோ பேர் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. சரி, நம்ம புருஷன் நம்மளுக்கு சரியில்லையா, பரவாயில்ல, நம்ம நம்ம குழந்தைங்க இருக்குது அப்படி வாழ்கிறவங்களும் நிறையா பேர் அப்படி தாங்க இருக்காங்க. இந்த சி கடுச்சடை இருக்குது பாருங்க, இந்தா இந்த அம்மா மாதிரி புருஷன் விட்டுட்டு போனோடனே பையன் வயசில் இருக்கிறவனை ஒருத்தனை கரெக்ட் பண்ணிக்கிட்டு அசிங்கம் முடிச்சது. வயசு இப்போ இது இல்லையாமாங்க காதலுக்கு. இதை இந்த அம்மா பையனுக்கு இந்த அம்மா வயசில் இருக்கிற ஒரு பொம்பளையை கல்யாணம் பண்ணி வைக்கிங்களா? தன்னோட குழந்தைக்குன்னா வந்து இப்படி பொண்ணு இருக்கணும் அப்படி பொண்ணு இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி தானே ஒவ்வொரு பசங்களோட அப்பா அம்மாவுக்கும் பொண்ணுங்களோட அம்மா அப்பாவுக்கும் இருக்கும் கனவு. அப்புறம் இது ஆணவ கொலையெல்லாம் பண்ணுறாங்கல்லங்க, அவங்க ஏங்க உங்கள் பொண்ணு விரும்புனா அந்த பையனை ஏங்க கொல்றீங்க சொல்லுங்கள்? அந்த பையன் என்னங்க அதை உங்கள் பொண்ணை மிரட்டி வைங்க உங்களுக்கு பிடிக்கலைன்னா. இல்லைன்னா என்னங்க ஜாதி வேண்டியது கிடக்குது? பொண்ணும் பையனும் சந்தோஷமாக வாழ்ட்டுன்னு கல்யாணம் பண்ணி வைங்க. அப்படி இல்லையே எதுக்குங்க ஒரு உயிரை வெட்டி கொன்று உயிரை எடுக்கிறீங்க சொல்லுங்கள்? அந்த பையனோட அப்பா அம்மாவும் அப்படி தானே கஷ்டப்பட்டு அந்த பையனை வளர்த்துருப்பாங்க. நீங்கள் ஒரு நிமிஷத்தில் உங் ஏன் உங்கள் பொண்ணை ஏதாவது பண்ணி பாருங்களேன், ஏன் நீங்கள் அந்த பையனை போய் இது பண்ணீங்க சொல்லுங்கள்? உங் நீங்கள் பெற்ற பொண்ணை உங்களால் ஒன்றும் பண்ண முடியல, மனசு வர மாட்டேங்குதல்ல. யாரோ பெற்ற பையனை போய் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது? இல்லையா கூப்பிட்டு மிரட்டி விடுங்க, இந்த மாதிரி என் பிள்ளைய பார்க்காத, என் பிள்ளைகிட்ட பேசாதேன்னு சொல்லுங்கள். எப்போ பாரு இந்த ஆணவ கொலை ஆணவ கொலை இதே தாங்க, இதே தான் நடக்குதுங்க. என்னங்க என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறோன்னு வேறு, ஆனால் வந்து இன்னும் வந்து அந்த ஜாதி இது மாறாமல் அப்படியே தாங்க இன்னும் இருக்கிறாங்க. மனுஷங்க தாங்க, ஜாதி என்னங்க கிடக்குது? ரத்தம் எல்லாத்துக்கும் ஒரே ரத்தம் தாங்க ஓடுது. சிகப்பு கலரில் ஒருத்தவங்களுக்கு பச்சை கலரில், ஒருத்தவங்களுக்கு ப்ளூ கலரில், ஒருத்தவங்களுக்கு ரோஸ் கலர்லையா ஓடுது. எல்லாத்துக்கும் சிகப்பு ரத்தம் தானே ஓடுது. ஒழுக்கம் இருக்குதான்னு பாருங்க. ஒழுக்கம் ஒழுக்கம் இருந்ததுன்னா அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, பொண்ணை சந்தோஷமாக வச்சு பார்த்துப்பான். எப்படி அந்த பையனை கஷ்டப்பட்டு அவங்க அப்பா அம்மா படிக்க வச்சு எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்படி ஒரே நிமிஷத்தில் அந்த பையன் உயிரை எடுத்துகிட்டு போயிட்டீங்க. அவங்க மனசு எவ்வளோ வேதனைப்படும்.
பசங்களும் பிள்ளைகளும் அப்படித்தான். பெற்றவங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்களே, நம்ம படிப்போம், நம்ம படிப்பில் கவனத்தை செலுத்துவோம், அப்பா அம்மாவுக்கு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்க நினச்சத நம்ம நல்லபடியாக பண்ணிவிட்டு நம்ம ஆசைகளை அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வச்சு நம்ம கல்யாணம் பண்ணிக்கோணும்னு நினைக்கிறது இல்லைங்க. அதுவும் தப்பு தான். ஒவ்வொரு தாய் தகப்பனும் பெற்று வளர்த்துன்னு அந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு அவங்களுக்கு ஆசை இருக்குமில்லங்க. அதையும் நம்ம போ பசங்க பிள்ளைங்க புரிஞ்சுக்கோணும். அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், புரிய வைங்க, அவன் நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை அவங்களுக்கு வர வைங்க. அந்த அளவுக்கு அந்த பையனையும் ஒரு நல்ல நிலமைக்கு வர வைங்க. அப்போ கண்டிப்பாக அவங்களும் கொஞ்சம் யோசிப்பாங்கள்ல கட்டி கொடுக்க. என்னத்தைங்க சொல்கிறது, என்ன இருந்தாலும் மாறாதுங்க எல்லாமே. அந்த மாமியார் கொடு இது வரதட்சணை கொடுமையும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி பசங்க வந்து அந்த பொண்ணுங்களை டார்ச்சர் பண்ணுறதும் நடக்குது. இந்த மாதிரி பொம்பளைகளும் குழந்தைகளை கொன்று போட்டு கள்ளக்காதலங்கோட ஓடி போகிறதும் நடக்குது. அந்த கள்ளக்காதலையே வந்து நல்ல காதலாக வந்து பரவாயில்ல, ஏதோ குழந்தைகள புருஷனையெல்லாம் ஒன்றும் பண்ணாமல் அவள் பாட்டுக்கு ஓடி போயிட்டா பரவாயில்லங்கிற அளவுக்கு கொண்டாந்து விட்டுட்டாங்கங்க. இதுக்கு மேலே நீ என்னங்க சொல்கிறது? ஓடி போகிறதே தப்பு இல்லை, குடும்பத்தை ஒன்றும் பண்ணாத ஓடி போயிட்டா தப்பு இல்லைங்கிற மாதிரி வந்துருச்சுங்க காலம். இதெல்லாம் என்னைக்குங்க மாறும்? ஓகேங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. என் வீடியோவை பாருங்கள், எனக்கு வாட்ச் அவர் டைம் கொடுங்க ப்ளீஸுங்க. Tailor mom பாவங்க. ஓகேங்களா? கூடி சீக்கிரத்தில் நான் நல்ல வீடியோவை வெளியில் போய் போடுவேங்க. ப்ளீஸுங்க. வெளியில் போய் போடுற வீடியோ பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. உள்ளே போய் சர்ச் பண்ணி பாருங்கள் என்னோடய வீடியோவை. நான் வெளியில் கோயிலுக்கு போன வீடியோலாம் இருக்குது, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, நானும் போய் தைக்கிறேங்க. டஜன் வேறு அர்ஜென்ட்டுன்னு அந்த அண்ணன் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரி, காலையிலேருந்து தைச்சா வீடியோ கொஞ்சம் போடுவோம். ஒரு வீடியோ வீடியோ போடாமையே விட்டு வாட்ச் அவர் டைமே இல்லாமல் போயிடுச்சுங்க எனக்கு. ஒரு வருஷம் ஆக போகுதுங்க சேனல் ஓப்பன் பண்ணி. போடுவேங்க, பார்ப்போம்.